இன்றைக்கி சீமான் அண்ணா வந்து இப்படி ஒரு விஷயத்த சொல்லிட்டார் பெரியாரை பற்றின்னு, விஜய் அண்ணா வந்து ரெஸ்பாண்ட் பண்ணிட்டார்னா இந்தியா ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாக தெரிந்த ஒரு மனிதர். Everybody knows him, everybody follows him. அவர் ஒரு தும்புனாலே அது நியூஸ் ஆகிறதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்போது இப்போ சீமான் அண்ணா சொன்னதுக்கு இவர் ரெஸ்பாண்ட் பண்ணிட்டார் வச்சுக்கோங்க, உடனே இது ஒரு பெரிய சர்ச்சையாகி ஒரு 2 நாள் 3 நாள் போகும்போது ஓ திட்டினா நடக்குமான்னு நாளைக்கு ஒருத்தன் காமராஜர் திட்டுவோம். ஏப்ரல் செகண்ட் வீக்லேருந்து அவர் வந்து களத்துக்கு வரப்போகிறாரு. ஸோ எல்லாத்துக்கும் குரல் கொடுப்பாரு, மாவட்டம் தோறும் போகிறாரு, தொகுதி தோறும் போகிறாரு, அந்தந்த தொகுதியில் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கும் எல்லா பிரச்சனையும் எடுத்து பேச போகிறாரு. அவங்க கொள்கை பரப்பு செயலாளர், அவங்களோட செய்தி தொடர்பாளர்கள், இணை கொள்கை பரப்பு செயலாளர் சொல்கிற நாங்கள் யாருமே லெட்டர் கொடுக்கல, எங்ககிட்ட அஃபிஷியலாக எதுவும் நாங்கள் போகல, அவங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வந்திருக்கு, அந்த இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வந்ததுனால் அவங்க தான் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு அவங்களுக்குமே தெரியல. அவங்க வந்தால் தான் எப்படி கொடுப்பீங்க என்ன ஏதுன்ற போது அவர் நிற்கிறாருன்னா அவரை சுற்றி ஒரு 20 அடிக்கு யாருமே நெருங்க முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா அது எந்த அளவுக்கு அவர் ஏற்றுப்பாருன்னு தெரியல. ஏன்னா இப்போ இருக்கிற டைம் அவர் மக்கள்கிட்ட போய் சேரணும். 2 கட்சியை தவிர்த்து வேறு ஆப்ஷன் இல்லாமல் இருந்ததுனால் மாற்றி மாற்றி போட்டாங்க. அதனால் நீங்கள் இவங்க 2 கட்சி தவிர யாருக்குமே வரமாட்டேன்னு சொல்கிறீங்க. இங்கே ஆப்ஷன் இருக்குல்ல, இருக்குன்ற போது ஏன் வேணான்னு சொல்கிறீங்க? அப்போ கண்டிப்பாக அந்த ஆப்ஷன் அவங்களுக்கு மக்களுக்கு கிடைச்சிதுன்னா அவங்க எடுத்துப்பாங்கல்ல. நீங்கள் ஆக்சுவலி அவங்க இன்றைக்கி ரெண்டாவது கட்சியாக வந்தாச்சு தவெக கிட்டத்தட்ட. ஸோ அப்போ நாளைக்கு திமுகவா தாவேக்காவான்ற ஒரு சூழ்நிலை வந்தாச்சுன்னா ஆப்வியஸ்லி அதிமுக பதில் தாவேக்கான்னு ஒரு ஆப்ஷனுக்குள்ளே போவாங்க.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் PCR Maharaja தைலம்.
பெரியார் குறித்தான சர்ச்சை தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சீமான் அவர்கள் பெரியார் குறித்து பேசியிருந்தாரு. அதற்கு தவெகவினர் ஏன் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணல அப்படின்ற சர்ச்சைகள் போச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப திரும்பவும் பெரியார் வந்து தமிழை காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு மக்களவையில nirmala sitharaman அவர்கள் பேசுறாங்க. அதன் பிறகு அது சர்ச்சையாகுது. தவெக தரப்புல இருந்து ஒரு அறிக்கையும் விடப்படுது. அதாவது ட்விட்டர்ல ஒரு ட்வீட்டும் விடப்படுது. எப்படி புரிஞ்சுக்கலாம் அந்த சர்ச்சைகளை? தொடர்ந்து ஏன் பெரியார் தாக்கப்பட்டுக்கிட்டே இருக்காருங்க?
அதுதான் பெரியார். எத்தனை வருஷம் ஆகுது பெரியார் வந்து? கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு மேலே போயிருக்கு. அவரோட வார்த்தைகளும் அவரோட சொற்களும் 100 வருஷ போராட்டத்தை இன்னும் 100 வருஷம் ஆனாலும் பெரியாரை பேசிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒருத்த மனுஷன் நல்ல குச்சியை நட்டுட்டு போயிட்டார், அசைக்க கூட முடியாது யாராலையும். கட்டம்பராண்டி மொழி சொன்னது உண்மை, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அது சும்மா ஊருக்குள்ள எக்ஸாக்ட்லி நீங்களே சொல்கிறீங்க பாருங்கள், வார்த்தைகளை பார்க்காதீர்கள், அதற்கான சொல்லியும் அர்த்தத்தையும் பாருங்கள்ன்ற.
என்ன கான்டெக்ஸ்ட்ல சொன்னார்னு ஒண்ணு இருக்குல்ல.
காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொல்கிறது என்ன, எதுக்காக அந்த டைமில் சொன்னார்னா, தமிழோட பழைய பெருமைகளையும் இலக்கியங்களையும் மட்டுமே பேசிட்டு இருக்கும்போது இன்னைக்கு இருக்கிற அறிவியல் இருக்குல்ல, நீங்கள் ஏஐ டெக்னாலஜிக்கு தமிழ்லாம் எந்த அளவுக்கு போகுது, உள்ள நீங்கள் போய் ஏஐ டெக்னாலஜி தமிழ் சம்மந்தமாக போட்டிங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் வருது இல்லை. இந்த அறிவியலை கற்றுக்குங்கன்னா அன்றைக்கே சொல்கிறார்.
அவர் தமிழ், அவரோட தாய்மொழி கன்னடம். அவர் எங்கேயுமே கன்னடத்தை தூக்கி வச்சு ஒரு இடத்துல கூட பேசினதோ, அவர் தாய்மொழியாக தமிழை தான் ஏற்றுக்கிட்டார். திருக்குறளுக்கு முதல் மாநாடு நடத்தின தலைவர் அவர் தான், யாருமே நடத்தலை. அவர் என்ன சொன்னார், இந்த திருக்குறளில் இருக்கும் தமிழ் வந்து சொல்லாடலாக இல்லை, அதாவது புரிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருப்பதினால் இதுக்கான அர்த்தத்தையும் இதை மாற்றி எழுத, அதாவது வந்து ஈஸியாக மக்களுக்கு புரிகிற அளவில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா என் செலவில் நான் பிரிண்ட் பண்ணி தமிழகம் ஃபுல்லாக எல்லாத்துக்கும் கொடுக்குறேங்க திருக்குறளை கொண்டாடணும் அப்படின்னு சொன்னவர் தான். அதனால் வந்து அதாவது வந்து அந்த line, don't take words between the லைன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு பெரிய லைனுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு வார்த்தையை எடுத்து வச்சுட்டு பேசுறதுல வந்து அர்த்தமே கிடையாது. அதை வந்து அந்த கான்டாக்ட்ஸில் எதுக்கு சொன்னார், ஏன் சொன்னார்? இப்போ அடுத்தது ஒன்று சொல்லுவாங்க, பெண்கள் எல்லாரையும் கர்ப்பப்பையை வந்து எடுத்து தூக்கி போட சொன்னார், அறுத்து போட சொன்னார் அப்படின்னு. அது எதுக்கு சொன்னாருன்ற கான்டெக்ஸ்ட்டை பார்க்கணும். அந்த காலத்தில் ஒரு பெண் என்பவள் 6 குழந்தை, 7 குழந்தை, 8 குழந்தைன்னு பெற்றுக்கிற அளவுக்கு ஒரு ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா அவங்க வந்து ஒரு பர்த் மிஷின், புள்ள பெக்கிற மிஷின் மாதிரி தான் அவங்க இருந்தாங்க அந்த காலத்துலலாம். இதை இந்த அதெல்லாம் சொல்கிறாரு, நீ இருந்தால் தானே உங்ககிட்ட வந்து உன்னை பெக்க உன்னை புள்ள பெக்கிறதுக்கு கேட்குறான், அது இல்லைன்னா உங்ககிட்ட வரமாட்டான்ல. ஸோ பெண்கள் நீங்கள் முன்னேறணும் அப்படின்னா வீட்டில் உட்காந்து குழந்தைய மட்டும் பார்க்காதீங்க, களத்துக்கு வாங்க, அடுத்த கட்டமாக படிச்சுட்டு மேலே வாங்க. அந்த பெண் உரிமை, சம உரிமையும் பெண் உரிமையும் சொல்கிறாரு இல்லையா, இதெல்லாம் தான் அன்றைக்கி இருந்தது. ஸோ இந்த அறிவியலை இப்போ மொழிக்கு வரேன், நீங்கள் சொன்ன காட்டு மாதிரி இந்த அறிவியலை, இந்த தமிழ், அவர் ரஷ்யா போயிட்டு வந்திருக்காரு, யூகே போனார், யூஎஸ் போனார், எல்லாம் வெளிநாடுகள்லாம் சுற்றிட்டு வந்தவர் தான். அங்கே பார்த்துட்டு சொல்கிறார், டேய் ஆங்கிலம் படிச்சீங்க அப்படின்னா இன்னைக்கு எப்படி வந்து ஆங்கிலம் தமிழ்நாட்டில் படித்ததுனால தான், முக்கியமாக சவுத் இந்தியா படிச்சதுனால தான் உலகம் ஃபுல்லாக இன்றைக்கி சாஃப்ட்வேர் கம்பெனியில் நம்ம உட்காந்துருக்கோம் அந்த அளவுக்கு. அதனால் சொல்கிறார், ஆங்கிலத்தை படிங்க, தமிழை வந்து அறிவியல் மொழியாக மாற்றுங்க, பழமை வாய்ந்த மொழியாகவே வைத்துக்கொண்டு அதாவது இது பேசிகிட்டு இருக்காதீங்க, இதை பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதுக்கான ரீசன் இதுதான். ஆனால் இவங்க அதெல்லாம் விட்டுருவாங்க, அதுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரே ஒரு வேர்டை மட்டும் பிடிச்சிங்கன்னு கையாமையான்னு கத்திக்கினே இருப்பாங்க.
Okay okay. அதற்கு தவெகவுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம?
தெளிவாக கொடுத்துட்டாரு பெரியார் வந்து இதுதான் பெரியார், 40 ஒரு 100 வருஷம்
ஏன்னா சீமான் அவர்கள் பேசும்போது அந்த இடத்துல எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை அப்படின்ற விமர்சனங்கள் எழுந்துச்சு. நம்மளே கூட அதை பத்தி விவாதிச்சிருக்கோம்.
இவங்களோட மேடம்
ஆனா எந்த இடத்துல மட்டும் அவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றாங்க அப்படின்னா அப்ப என்ன புரிஞ்சுக்கலாம்?
நிர்மலா சீதாராமனோட போர்ட்ஃபோலியோ என்ன மேடம் சொல்லுங்க?
நிதி அமைச்சர்.
நிதியமைச்சர். சீமானோட போர்ட்ஃபோலியோ
மாநில அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியா இங்க இருக்காங்கல்ல, போட்டிகள்ல இருக்காங்கல்ல.
புரோட்டோகாலில் உட்காரவங்களை பற்றி, அம்பேத்கரை பற்றி இவர் பேசினார் அமித்ஷா, இமீடியட்டாக ரெஸ்பான்ஸ் கொடுத்தாரா இல்லையா? போர்ட்ஃபோலியோ என்ன, அந்த போர்ட்ஃபோலியோக்கு தான் பேசுவார். ஸோ இது வந்து என்னன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நண்பன் யாராக வேணாலும் இருக்கலாம், யார் எதிரின்ற தகுதியை நான் தான் நிர்ணயிக்கணும். எனக்கான தகுதி உள்ள எதிரியான்னு பார்க்கணும். அந்த தகுதியில் சீமானன் இல்லைன்றதுனால கொடுக்காம கூட இருக்கலாம், அவ்வளோதான். இப்போ இந்த பாயிண்ட்ல நீங்கள் பார்க்குறீங்க, ஆனால் அவர் அந்த மாதிரி பாயிண்ட்ல பார்த்துருக்க மாட்டார். விஜய் நான் எந்த பாயிண்ட்ல பார்த்துருப்பேன் நான் சொல்கிறேன். இன்றைக்கி சீமான் அண்ணா வந்து இப்படி ஒரு விஷயத்த சொல்லிட்டார் பெரியாரை பற்றின்னு, விஜய் அண்ணா வந்து ரெஸ்பாண்ட் பண்ணிட்டாருன்னா இந்தியா ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாக தெரிந்த ஒரு மனிதர். Everybody knows him, everybody follows him. அவர் ஒரு தும்புனாலே அது நியூஸ் ஆகிறதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்போது இப்போ சீமான் அண்ணா சொன்னதுக்கு இவர் ரெஸ்பாண்ட் பண்ணிட்டாரு வச்சுங்க, உடனே இது ஒரு பெரிய சர்ச்சையாகி ஒரு 2 நாள் 3 நாள் போகும்போது, ஓ திட்டினா நடக்குமான்னு நாளைக்கு ஒருத்தன் காமராஜரை திட்டுவான், இன்னொருத்தர் வந்து அம்பேத்கரை திட்டுவான், இன்னொருத்தர் வந்து அஞ்சலை அம்மா திட்டுவாங்க. இந்த மாதிரி ஆள் ஆள் ஒருத்தன் லெட்டர் பேடு கட்சிகள்லாம் குப்பம் சுப்பம் எவன்னு தெரியாதவெல்லாம் திட்டிட்டு இருந்தாங்கன்னா இதுக்கெல்லாம் ஒருத்தன் ரெஸ்பாண்ட் பண்ணியிருந்தாரு வச்சிங்களேன், இது பப்ளிசிட்டி ஆகிடும்.
இல்ல, இது ஒரு ரெக்கக்னைஸ்டு பார்ட்டி வந்து நீங்க குறைச்சி மதிப்பிடுற மாதிரி இருக்கே.
இந்த ஒரு பப்ளிசிட்டி புரட்சி மடிப்பு இல்லை, தேவையில்லை, அவ்வளோதான். அதை தான் சொல்கிறேன், எங்கன்ற புரோட்டோகால் ஒன்று இருக்குல்ல. ஸோ அப்போ சீமான் அன்னைக்கும் நிதி அமைச்சருக்கு வித்தியாசம். nirmala sitharaman வந்து இந்தியா நிர்மலா சீதாராமன், அப்போ நீங்கள் ஏன் கேட்குறீங்க?
இல்ல, அப்படி பார்த்தா தவெகவுக்கும் நாத்தாக்காவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் கூட தான் மிக பெருசு.
ஏன் கேட்குறீங்க?
ரெஜிஸ்டர்டு பார்ட்டிக்கும் ரெக்கக்னைஸ்டு பார்ட்டிக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ஏன் மேடம் கேட்குறீங்கன்றேன். இப்போ ஏன் விஜய் நாக்கு ஏன் பதில் சொல்ல நீங்கள் தானே கேட்குறீங்க?
ஏன் பதில் சொல்லல? இதுக்கு பதில் சொல்லாம ஏன் இதுக்கு மட்டும் பதில் சொல்றாருன்னு கேக்குறேன்.
அதை தான் சொல்ல வரேன். அப்போ உங்களுக்கு தெரியுதுல வேல்யூ ஆஃப் விஜய் தெரியுதுல்ல, ஆஸ் சிம்பிள் அஸ் that.
ம்.
இப்போ எவ்வளவோ பேர் வந்து எதுவுமே வாயே திறக்காம இருந்தாங்களே, ஏன் அதுக்கெல்லாம் பதில் சொல்ல? சீமான் இந்த அளவுக்கு பெரியாரை திட்டும்போது பெரியார் திராவிட கழகத்தையே நீங்கள் கேட்கலையே பெருசா, ஏன் விஜய் நான் பர்டிகுலராக ஏன் சொல்லலைன்னு கேட்குறீங்கல்ல?
அவங்க குரல் கொடுத்துட்டே இருந்தாங்க, அதனால அவங்க கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
அது இந்த விஜய்னாக்கா அவ்வளோ பெரிய வேல்யூ இருக்குன்றதை நான் சொல்ல வரேன். அதனால அந்த வேல்யூல அவர் யார் எடுக்கிறாங்க? அதனால நான் எல்லாரையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா, ஏன்னா அவர் மேடம் சொன்னது அவை குறிப்பில் இருக்கும், it's been gazetted பாராளுமன்றத்தில்.
okay.
சீமான் அண்ணன் சொல்றது இன்னைக்கு ஒன்று சொல்லுவார், இன்னைக்கு பெரியாரை திட்டுவார், நாளைக்கே பெரியார் தான் என் குல தெய்வம் பாரு, மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருப்பார். அதுக்கெல்லாம் பேசணுன்ற அவசியம் கிடையாது. அதை இக்னோர் பண்ணுறது தான் best. That is what is also doing.
okay. Okay. அப்ப புரோட்டோகால் படி அவங்க இருக்கிற பொறுப்பு என்ன, அந்த பொறுப்புல இருந்துட்டு அவங்க இப்படி பேசலாமா அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க கோட் பண்றீங்க.
தவறு. சூப்பர், புரிஞ்சுக்கிட்டீங்க.
அப்படி பார்த்தா நம்மளுடைய எஜுகேஷன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதானுமே அன்சிவிலைஸ்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணி தமிழகத்தை நோக்கி ஒண்ணு சொல்றாருல்ல.
வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டார்ல, வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டார்ல, அடுத்த நிமிஷம் அவர் சொல்லிட்டார்.
ம். அப்பாலஜைஸ் பண்ணல ஆனா.
He said yes, yes, I'm taking back my words.
ம். ம்.
Almost simple.
Taking back my words அப்படிங்கிறதுக்கும் I apologise அப்படிங்கிறதுக்கும்.
Taking back my words, இருங்க இருங்க, taking back my words and that word has been taken out of the இது, அது அவை குறிப்பிலிருந்து எடுக்கப்பட்டது.
ஆமா, ஆமா. ம்.
சிம்பிள் அஸ் that, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
அவ்வளவுதானா? அப்புறம் ஏன் அது தொடர்ந்து பேசப்பட்டுட்டே இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அப்போது அது வந்து அரசியலாக்குறது திமுக. அதை தான் சொல்கிறோம் நாங்கள்.
ம். ம்.
ஒன்றும் bjp யை வந்து எதிர்த்துக்கிட்டு திமுக வந்து உருட்டிட்டு இருக்கலையே, அது அரசியலாக்குறது திமுக. ஏன் அரசியலாக்குறாங்க அப்படின்னா, இங்கே 1008 பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குது. இங்கே தினமும் ஒரு கொலை கொலை கற்பழிப்பு. அதுவும் இப்போல்லாம் இந்த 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 அதாவது இந்த ஆட்சியோட ஃபேஷன் வந்து கற்பழிப்பு மினிமம் 5 இயர்ஸ் கீழே தான். 10 இயர்ஸ் பிலோவில் இருக்கிற குழந்தைகள் தான் ரேப்ஸ் இதில் வருது. அந்த லெவலுக்கு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இந்த பிரச்சனைகளெல்லாம் மடை மாற்றம் செய்யறதுக்கு 1,20,000 கோடி ரூபா கடன் வாங்கியிருக்காங்க போன வருஷம் மட்டும். இதை என்னடா பண்ண போகிறாங்கன்னு தெரியல. 9 லட்சம் கோடி கடனில் உட்காந்துருக்கோம். ஜாக்டோஜியோட பிரச்சனைகள் உட்காந்துருக்கு. அவர்கள் வந்து எங்களோட ஓய்வூதிய திட்டம் என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. அது இப்போ தான் அவங்க வந்து கமிஷன் போட்டிருக்காங்க. இன்னும் 9 மாதத்தில் அதை வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லிட்டு இவர் கேட்டிருக்காரு சீஃப் மினிஸ்டர். 4 வருஷமாக என்ன பண்ணாருன்னு தெரில. அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது. இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? இது எல்லாத்தையும் அவர்களை வந்து மடை மாற்றத்துக்காக அவர்கள் மேல் வந்து யாரும் இது வச்சு கேள்வி கேட்டக்கூடாதுன்றதுக்காக தமிழ்நாடு கலாச்சாரம், மொழி, பண்பாடுல வந்து ரொம்ப வந்து ஒரு சென்சிட்டிவானது. இந்திய எதிர்ப்பு போராட்டமாக இருக்கட்டும், ஜல்லிக்கட்டு புரட்சியாக இருக்கட்டும், இதில் எதுலையுமே பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும். ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு வந்து ஒரு ஐடென்டிட்டி இருக்குது. நீங்கள் வந்து விவசாய பிரச்சனைனா முதல்ல பஞ்சாப்காரன் வந்து நிற்பான். ஒரு நாட்டோட ஒரு பிரச்சனை அப்படின்னா அதுக்கு தான் வந்து நிற்பான். ஒரு தொழிலாளர் பிரச்சனை அப்படின்னா ஆந்திரா, ஐ மீன் கேரளாக்காரனும் பெங்கால்காரனும் வந்து நிற்பாங்க. ஒரு ஒரு state has its own uniqueness. அதில் தமிழ்நாட்டுக்கு வந்து மொழியும் கலாச்சாரமும் பண்பாடும் ரொம்ப ரொம்ப வந்து ஒரு சென்சிட்டிவான ஒரு, அஃப்கோர்ஸ் படிப்பும் சேர்த்து. அதனால தான் எந்த ஸ்டேட்டுமே நீட்டுக்கு சண்டை போடல, நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கோம். மும்மொழி கொள்கைக்கு மற்ற ஸ்டேட்லாம் ஒத்துக்கிட்டாங்க, நம்ம ஒத்துக்காமல் இருக்கோம். ஏன்னா அதோட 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 வீரியமும் அதோட இம்பார்ட்டன்ஸும் நமக்கு தெரியும், முக்கியத்துவமும். அதனால் அந்த பாயிண்ட்டை நீங்கள் எடுக்கும்போது இதையெல்லாம், அதனால தான் அந்த மொழியை மட்டும் பிடிச்சி வச்சுக்கிறாங்க. மும்மொழி கொள்கை, மும்மொழி கொள்கை. ஏன்னா 67 இதை வச்சு தான் இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபல்க்ரமாக அவர்கள் வெற்றி பெறத்துக்கு ஒரு கீ பாயிண்ட் அமைஞ்சுது 67ல். அதை இந்த முறையும் தாக்கு பிடிக்கணும் அப்படின்னா, ஏன்னா விஜய் மாதிரி ஒருத்தர் உள்ள வந்துட்டார். இன்னைக்கு அவங்களுக்கு வந்து அதிமுக வந்து ரொம்ப பலவீனமாக இருக்குது, அசால்ட்டாக ஜெயிக்கலான்ற போது திடீர்னு எங்கேருந்தோ ஒரு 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 ஒருத்தர் வந்து நின்றுட்டு இருக்காரு. ஒரு ஃபினாமினல் லீடராக, கிட்டத்தட்ட ஃபினாமினல் லீடராக ஆகக்கூடிய இடத்துல இருக்கிற மொத்த மக்கள், இளைஞர்கள் எல்லாருமே ஒரு பக்கம் திரும்பிட்டு இருக்காங்கன்ற போது மீண்டும் அந்த மொழியை கொண்டு வந்து வைத்தால் நாம் அதன் மூலமாக ஒரு கணிசமான ஒரு திசை திருப்பும் போது நம்ம பக்கம் எல்லாரும் பார்ப்பாங்கன்றதுக்காக தான் செய்கிறாங்க திமுக.
ஓகே, ஆனா நீங்க சொல்ற அளவுக்கு வீரியமா தவெக செயல்படுறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
எதில் வீரியமாக செயல்படணும்?
இப்ப கடலூர்ல மீனவர்கள் பிரச்சனையில போய் கலந்துக்க போறதா சொல்றாங்க, வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த மாதிரி எல்லா இஷ்யூஸ்க்கும் போகணும்ல. இப்ப பரந்தூருக்குமே அந்த ஒரே ஒரு நாள் போனாரு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஏன்னா மார்ச் மாசத்துல அவங்க அந்த மக்கள்கிட்ட கேஷ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி சைன் பண்ண வேண்டிய டீட்டெயில்ஸ் அந்த விஷயம்லாம் நடக்க போகுதுன்னு சொல்றாங்க. இது எல்லாமே தொடர்ந்து பேசணும்ல.
ரொம்ப தெள்ள தெளிவாக அவர் சொல்லிட்டாரு, சட்ட ரீதியாக நீங்கள் எடுக்க போகும் இந்த இதுக்கு நாங்கள் கூட நிற்போன்ட்டாரு. ஸோ தவெக சட்ட ரீதியாக பரந்தூர் விவசாயிகளோட நிற்கிது, சரியா? இப்போ பாயிண்ட் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, எல்லாத்துக்கும் குரல் கொடுக்கணும்னு சொல்லிட்டீங்க. நான் பல தடவை சொல்லியாச்சு, அவருக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, முடிச்சுட்டு வரேன்ட்டாரு. கிட்டத்தட்ட முடிஞ்சிடுச்சு. ஏப்ரல் செகண்ட் வீக்லேருந்து அவர் வந்து களத்துக்கு வரப்போகிறாரு. ஸோ எல்லாத்துக்கும் குரல் கொடுப்பாரு. மாவட்டம் தோறும் போகிறாரு, தொகுதி தோறும் போகிறாரு. அந்தந்த தொகுதியில் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கும் எல்லா பிரச்சனையும் எடுத்து பேச போகிறாரு. அது கடலூரும் ஒரு விஷயம், மீனவர்கள் பிரச்சனை நிற்குது. ஸோ அதில் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை அதையும் சொல்லிட்டார். களத்துக்கு வரலன்னு கேட்டீங்க, உங்கள் தொகுதியில் இருக்கும் பிரச்சனை, உங்கள் மாவட்டத்தில் இருக்கும் பிரச்சனையை எடுத்து ஆர்ப்பாட்டம் செய்து மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கன்ட்டாரு. தொடர்ந்து எல்லா ஊர்லேயும் பிரச்சனை நடந்துட்டு தான் இருக்குது. இன்னைக்கு கூட ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம 2-4 நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா மகளிர் பாதுகாப்பை குறித்து விழிப்புணர்வு குறித்து எல்லா மாவட்டத்திலையும் மகளிர் தினத்தன்னைக்கு பிரச்சனை ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆரம்பிச்சிட்டாங்க தொடர்ந்து. ஸோ அடுத்த ஒரு வருஷத்துக்கு அது நடக்கும் சொல்லிட்டார். 62 வாரம் நாங்கள் தான் எதிர்கட்சின்ட்டாரு.
இல்ல, தாவேக்காவோட ஃபேஸா அந்த ஒரு ஐக்கானா விஜய் தானே இருக்காரு. அவருடைய அந்த மாஸ் ஆடியன்ஸ் தானே இன்னைக்கு எல்லாருமே வந்து தோழர்களா மாறி இருக்காங்க அப்படின்னு அவங்க கிளைம் பண்றாங்க. அப்ப அவரு முன்னாடி நிக்கணும்ல.
திமுகவுக்கு வந்து ஃபேஸ் வந்து ஸ்டாலின் ஐயாவும் உதயநிதி ஸ்டாலின் தான். அவங்களும் தினம் ஒரு போராட்டம் பண்ணுறாங்க. எல்லா போராட்டத்துக்கும் உதயநிதி ஸ்டாலினும் மு க ஸ்டாலின் வந்து நிற்கிறாங்களான்னு சொல்லுங்கள்.
இல்ல, அப்ப இவங்க நின்னாதான் நீங்க நிப்பீங்களா?
அதிமுக இருங்க, இருங்க வரேன்.
இல்ல இவங்க நின்னாதான் தவெக நிப்பாங்க.
அதாவது நீங்க கேட்குற அதை தான் இல்லை, அதை தான் சொல்ல வரேன், அதை தான் சொல்ல வரேன், அதை தான் சொல்ல வரேன், அதை தான் சொல்ல வரேன்.
ஏன் அப்படி கம்பேர் பண்றீங்க? அப்ப அந்த கட்சி என்ன பண்றாங்களோ அதே தானே நீங்களும் பண்றீங்க. அப்ப என்ன வித்தியாசம் இருக்கு?
ஒரு நாளைக்கு 100 போராட்டம் நடக்கும். 100 போராட்டத்துலையும் போய் விஜய் நான் நிற்கணுமா? 234 தொகுதியிலையும் போராட்டம், 234 தொகுதியிலும் உங்களுக்கு போராட்டத்தில் போய் நிற்க முடியுமா?
ஏன் திருமாவளவன் சார் போறது இல்லையா?
எப்படி 234 தொகுதியில் நிற்கிறாரு, 234 தொகுதியில் நிற்கிறாரு, 234 தொகுதியிலும் நிற்கிறாரு.
திருமாவளவன் சார் டிராவல் பண்றது இல்லையா?
போராட்டம் நடக்குதுன்னா 8ஆம் தேதி என்னைக்கு நடக்க வேண்டிய மத நல்லிணக்க போராட்டம் அவங்க கூட்டணி கட்சியே கொடுக்கல மேடம்.
234 தொகுதியிலையும் ஒரே பிரச்சனை குறித்து போராட்டம் நடக்கும்போது
முதல்ல அதை வாங்கிட்டு சொல்லுங்க.
அனுமதி கொடுக்கலங்கிறது வேற, அவர் முன்னாடி நிக்கிறார்ல களத்துல.
அப்புறம் வந்திருக்கணும்ல வெளியில. கூட்டணி கட்சியில உட்காந்துட்டு நீங்க நடத்துற போராட்டத்துக்கே கொடுக்கல, நீங்க ஏத்துற கொடிக்கே உங்களுக்கு கேஸை போட்டு உள்ள வைக்கிறான். அண்ணனுக்கு தன்மானம் இல்ல, சுயமரியாதை இல்ல, என்ன பண்ணிருக்கணும்? தினத்துக்கு தூக்கி போட்டு வெளில வரணும். ஏன் இன்னும் ஓட்டிட்டு இருக்கீங்க?
இல்ல அவங்க என்ன பண்ணணும்னு நம்ம சொல்ல வேண்டாமே, அது அவங்களோட விருப்பம் இல்ல.
அப்புறம் அதை தான் சொல்ல வரேன், அதை தான் சொல்ல வரேன்.
அவங்க போராட்டத்துக்கு களத்துல நிக்கிறாங்களே நான் சொல்ல வரேன்.
அப்போ ஒரு போராட்டம் இருங்க, தமிழகம் ஃபுல்லா போராட்டம் நடக்குதுன்னா ஒரு இடத்துல தான் கலந்துக்க முடியும், எல்லா இடத்துலையும் கலந்துக்க முடியாது. இப்ப அதிமுக ஒரு போராட்டம் நடத்துதுன்னா யாரு கலந்துக்கல?
ஒரு இடத்துல கூட கலந்துக்கலையே. சேலம்லயே அவ்வளவு பெரிய மாநாடு, அவ்வளவு பெரிய போராட்டம் நடந்துச்சு, போல.
அதை தான் சொல்றேன். முதல்ல அவங்க வந்திருக்காங்க, வெயிட் வருவாங்க.
இன்னைக்கே அவ்வளவு பெரிய போராட்டம் நடக்குது, போல.
அதான் சொல்லிட்டேன்ல, அவர் கமிட்மெண்ட் இருக்கு, முடிச்சுட்டு ஏப்ரல் செகண்ட் வீக்லேருந்து வருவாருன்ட்டாங்க. இப்போ மக்களை எடுத்துக்க சொல்லிட்டாரு, இறங்கி செய்கிறாங்க. தலைவர் சொல்றாரு, தொண்டர்கள் செய்கிறாங்க. எப்படி இருந்தா என்ன? இப்போ போன வாரம் கூட தான் ஒரு போராட்டம் நடத்துனாங்க இந்த இதுக்கு தமிழகம் ஃபுல்லாக. இந்த போன மாதம் அந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்காக அதிமுக யார் அந்த சார்னு எடப்பாடி கலந்துக்கவே இல்லை, மற்ற ஆட்கள் தான் கலந்துக்கிட்டாங்க. ஏன் அவர் வரல நம்ம கேட்க முடியாதுல்ல. போராட்டம் என்பது அவர்களுக்காக வரும்போது அவர்கள் மக்கள் செய்கிறாங்கன்னா மொத்தமாக அந்த லீடர் தான் கொண்டு போய் சேர்க்கும். அப்படிதான் அது வந்து விஜய் நான் சொல்லி இவங்க செய்கிறாங்க போது யார்கிட்ட போய் நிற்கிது கட்சியில்? விஜயனா தான் கேட்குறீங்க ஏன் வரலன்ட்டுன்னு. போராடினது வந்து அந்த மாவட்டத்தோட தலைவர் வந்து பார்த்திபன், அவரை பற்றி பேசவே இல்லையே, விஜய் பற்றி தானே பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அது எது நடந்தாலும் it goes to the leader. ஏன்னா இந்தியாவை பொறுத்த மட்டும் ஐடியாலஜி ட்ரிவன் பாலிடிக்ஸ் இல்லை, லீடர் ட்ரிவன் பாலிடிக்ஸ். ஸோ தலைவரை நோக்கி பயணிக்கிறதுனால அது எதுவாக இருந்தாலும் அவர் கொண்டு போய் தான் சேர்க்க போகுது. அப்படி தான் பண்ணுறாங்க. அவரோட போராட்டம் விரைவில் வரும். அவர் போராட்டம் பண்ணும்போது பாருங்கள் எவ்வளோ ஸ்தம்பிக்க போகுது, என்ன பிரச்சனை நடக்க போகுதுன்றது. அன்றைக்கி பேசுவீங்க, அன்றைக்கி வேறு மாதிரி பேசுவீங்க. உங்களுக்கெல்லாம் பப்ளிக் மேலே கொஞ்சம் கூட உங்க அக்கறையே இல்லையா? இப்படி தான் ரோட்டில் வந்து நின்றுட்டு இவ்வளோ பெரிய டிராஃபிக் ஜாம் பண்ணி மக்கள் போக முடியாமல், ஆம்புலன்ஸ் அங்கே போக முடியாமல், வேலைக்கு இங்கே போக முடியாமல், ட்ரெயினுக்கு இங்கே போக முடியாமல்னு இதே கேள்வி நீங்கள் திருப்பி கேட்பீங்க. அப்போ சொல்கிறேன்,
கூடிய விரைவில் வைப்பிரிவு பாதுகாப்பு கொடுக்க போறாங்க விஜய் அவர்களுக்கு.
நாளை முதல் சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து என்னோட பர்சனல் கருத்தாக நான் பார்க்கறது என்னென்னா, வேண்டாம் சொல்லிடுவாரோன்னு எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குது. இது என்னோட பர்சனல் கருத்து, காமேஷ் என்ற தனி மனிதனோட கருத்து. ஏன்னா is a man of with people. அவர் இன்ட்ரோவர்ட்டாக இருந்தாலும் மக்களோட பயணிக்கணும், தன்னோடய எல்லாரும் இருக்கணும்னு நினைக்கிற ஒரு மனிதன் தான். மக்களை பார்க்கணும், மக்கள்கிட்ட பேசணும், போகணும். கம்மியாக பேசினாலும் அந்த என்ன சொல்ற, ஒரு கூட்டத்தோடயே இருக்கணும்னு நினைப்பாங்கல்ல, அந்த கூட்டத்தோடயே இருக்கிற ஒரு மனிதர், அந்த மாதிரி ஆள் அவர். ஸோ யாருமே இல்லாத எங்கேயோ ஒரு உலகத்தில் போயிட்டு உட்காந்து உயர உயர எங்கேயோ கண்ணுக்கே தெரியாத இடத்துல கழுகா பறக்கிற மனுஷன் இல்லை, எல்லோரு கூடயும் அரவணைச்சு கூடிய போகிற ஒரு தலைவர் தான் அவர். அதனால் இது வந்து அவரை வந்து மற்றவங்ககிட்ட டிஸ்டன்ஸ் பண்ணுன்ற ஒரு ஃபீல் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக வேணாம்னு சொல்வாரோ அப்படின்னு எனக்கு ஒரு அவரோட நடவடிக்கைகள் பார்த்து நான் சொல்கிறது. பட் ஸ்டில் இன்னும் 2-3 நாளில் தெரிஞ்சிடும் என்ன இதுன்றது.
Okay okay. So அப்ப அவங்க தரப்புல இருந்து இன்னும் அந்த வைப்பிரிவு
இது வரைக்கும் இவங்க தரப்புலேருந்து பர்மிஷன், அதாவது இவங்க லெட்டர் கொடுக்கல, சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக தான் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் கன்ஃபார்ம்டு.
அது கன்ஃபார்மா? அது ஷியூரா?
அவங்க கொள்கை பரப்பு
ஏன்னா பத்திரிகையாளர் நான் ஆல்ரெடி உங்ககிட்ட கேட்டிருந்தேன்னு நினைக்கிறேன்.
செயலாளரே சொல்லிட்டாரு. அவங்க கொள்கை பரப்பு செயலாளர், அவங்களோட செய்தி தொடர்பாளர்கள், இணை கொள்கை பரப்பு செயலாளர் சொல்லிட்டார், நாங்கள் யாருமே லெட்டர் கொடுக்கல, எங்ககிட்ட அஃபிஷியலாக எதுவும் நாங்கள் போகல. அவங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வந்திருக்கு. அந்த இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வந்ததுனால் அவங்க தான் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு அவங்களுக்குமே தெரியல. அவங்க வந்தால் தான் எப்படி கொடுப்பீங்க என்ன ஏதுன்ற போது அவர் நிற்கிறாருன்னா அவரை சுற்றி ஒரு 20 அடிக்கு யாருமே நெருங்க முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா அது எந்த அளவுக்கு அவர் ஏற்றுப்பாருன்னு தெரியல. ஏன்னா இப்போ இருக்கிற டைம் அவர் மக்கள்கிட்ட போய் சேரணும். மக்கள் பக்கத்துலேயே போக முடியாமல் அவர் ஒரு 10 அடி தள்ளி வச்சுட்டாருன்னா அவர் ஏற்றுக்க மாட்டாங்க. அது அவருக்கே பிடிக்காது. அவர் பக்கம் போவார். அவர் நீங்களே பார்த்துருப்பீங்க, பசங்க கொடுக்குற மாலையெல்லாம் வாங்குவார், கொடுக்குற ஃபோட்டோஸ் வாங்குவார், அவங்க கொடுக்குற பொக்கே வாங்குவார், ரோஸ் வாங்குவார், பக்கத்தில் போய் நிற்பார், அவர்களுக்கு கை கொடுப்பார், எல்லாமே செய்வார் அவர். ஸோ இதை செய்ய முடியாமல் தடுத்துட்டீங்கன்னா அது ஒரு நேச்சுரலாக வர லீடருக்கு ஒரு நேச்சுரல் பிஹேவியர். அந்த நேச்சுரல் பிஹேவியரை கண்ட்ரோல் பண்ணும்போது அது அவருக்கு வேறு மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை கிரியேட் பண்ணலாம். மேபி அதை விட வேறு ஏதாவது ஒரு காசுன்னு சொன்னாங்கன்னா ஓகேன்னு கூட இது பண்ணலாம். பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் அவ்வளோ ஒரு பார்த்துக்கலாம் பிரதர், இது ஒன்றும் பெருசாக இருக்காது, வேண்டான்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு என் பர்சனல் கருத்தாக வைக்கிறேன் அவரோட நடவடிக்கையை பார்த்து.
2026 தேர்தல் கணக்குகள், கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தைகளை இப்பவே அரசல் புரசலா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதிமுக பாஜக கூட்டணியா இல்ல அதிமுக தவெக கூட்டணியா அப்படின்ட்டு. ஆனா பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சமீபத்துல கொடுத்த 2 சேனல் இன்டர்வியூலையுமே தனித்து தான் நிக்க போறாரு தவெக விஜய் அவர்கள் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உங்களுடைய பார்வை என்னவா இருக்கு?
பிரசாந்த் கிஷோர் சொன்னது வரைக்கும் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா it is not Prashanth PK's idea. நான் பேசின வரைக்கும் Vijay wants to stand all alone. He doesn't want both the parties. இந்த ரெண்டு பார்ட்டியும் வேணாம். He wants to give a change to Tamil Nadu. So rather we இந்த ரெண்டுத்தையும் புறக்கணிச்சுட்டு நம்ம ஒரு புது சேஞ்ச் கொண்டு வரணுன்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கார். ஆனால் தனிச்சு நின்றுப்பார். அதை தனிச்சு நிற்கும்போது அவருக்கான சாதகம் பாதங்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டாரு. ஸோ அதனால் இப்போ அவர் சொன்னதை வச்சு பார்க்கும்போது அது மட்டும் இல்லை, அவர் வந்து அங்கேயே சொல்லிட்டார் மாநாட்டிலே 234 தொகுதியிலையும் தனித்து போட்டு அதை சிங்கிள் மெஜாரிட்டியில் ஜெயிப்போம், இருந்தாலும் நம்மளை நம்பி வரவர்களை நாம் கூட்டணியில் சேர்த்துப்போம், ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்ட்டார். Is a man of ஒரு தடவை அவர் சொல்லிட்டாருன்னா அவர் பேச்சு அவரே கேட்க மாட்டார்னு நான் நம்புகிறேன்.
அதிமுகவோட கூட்டணி வச்சா மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, அதை ஏற்கவே இல்லையா நீங்க சுத்தமாவே?
சொல்கிறவங்க வந்து என்ன அர்த்தத்தில் சொல்லுவாங்கன்னா அவங்களுக்கு அது மூலமாக ஏதாவது சாதகம் பாதகம் இருக்கும். சில ஊடகவியலாளர்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க கூட்டணி வச்சா ஜெயிப்பாங்க, ரைட்டு. அப்போ எடப்பாடி சீஃப் மினிஸ்டர் ஆவார். எடப்பாடி சீஃப் மினிஸ்டர் ஆகிறதுக்கு அவர் வந்தார் அரசியலை விட்டுட்டு? அப்படி கிடையாது. அவரோட பார்ட்டி, அவரோட ஐடியாலஜி, அவரோட டெசிஷன் மேக்கிங், அவர் எந்த முடிவு எடுத்தாலும் அவர் சில பர்முடேஷன் காம்பினேஷன், சில கால்குலேஷன்ஸ் போட்டு எடுத்திருப்பார்.
பல பேர் கூட உட்கார்ந்து பேசி டிசைட் பண்ணுவார். அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அதில் பார்க்கும்போது அவர் எதை முன்னெடுக்க போகிறார் என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ நம்ம எப்போவுமே அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வராமல் இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு ஒரு ஸ்பெக்குலேஷனோடையோ இல்லை ஒரு கான்ஸ்பிரன்சி பண்ணுறது இல்லை.
இல்ல புரியுது. எனக்கு எல்லாமே புரியுது. ஆனா 2026லயே ஆட்சி மாற்றம் நடக்கும் தாவேகானால அப்படிங்கிறது ரொம்ப ஓவர் கான்ஃபிடன்ஸா தானே இருக்கு. அது எந்த இடத்துலயுமே அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியலல்ல.
67 ஏன் மேடம் இப்போ நடந்துச்சு இல்லை? இதில் அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிச்சார்ல, கட்சி ஆரம்பித்து 6 மாசத்துல டெல்லியில்
தமிழ்நாட்டுல அப்படி ஒரு வரலாறு கிடையாதுல்ல சார். தமிழ்நாடு மக்களுடைய மைண்ட் செட்னு ஒண்ணு இருக்குல்ல சார்.
67 எப்படி நடந்துச்சு? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எல்லாரும் அதே பட்டன் தான் போய் அழுத்துறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் என்ன பட்டன் அழுத்தாமல் வெறும்னா கையை பார்த்துட்டா வராங்க? எல்லாரும் அதே கை பட்டன் தானே. டெல்லியில் அழுத்துற அதே இவி மிஷின் தானே மேடம் தமிழ்நாட்டிலேயும் இருக்குது. அங்கே ஹிந்தி பேசலாம், இங்கே தமிழ் பேசலாம், லாங்குவேஜ் தான் டிஃப்ரென்ஸு.
ம்.
எல்லாம் ஒரே மனுஷன், ஒரே இந்தியன் தான். அது what ideology difference?
ஐடியாலஜிஸ் வேறையா இருக்கு, cultural Differences இருக்கு, இங்கேயும் அங்கேயும்.
அதெல்லாம் ஒரு பெரிய difference.
இதெல்லாமே பார்க்கணும்ல நம்ம.
When it comes to politics, when it comes to voting pattern, everything is all the same.
ம்.
There is nothing difference. இங்கே சும்மா இவங்க போட்டு அப்படியே ஒரு மைண்ட் செட்டை கிரியேட் பண்ணிட்டு போறீங்களே தவிர எல்லா மக்களுக்கும் அவங்க வந்து இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து நேர்மையான ஆட்சி இருக்கணும் அப்படின்னு நினச்சிப்பாங்க. டெல்லியில் இருக்கிறவங்க ஊழல் ஆட்சி வரணும்னு ஓட்டு போடுவாங்களா கேட்குறேன். அப்படிலாம் கிடையாது. எல்லா மக்களும் தனக்கு சிறப்பான ஆட்சி இருக்கணும், தனக்கு எல்லாத்தையும் செய்யணும் கவர்மெண்ட்டு தானே ஓட்டு போடுவான். அந்த பாயிண்ட்ல பாருங்க. அந்த பாயிண்ட்ல பார்க்கும்போது மக்களுக்கு ஆப்ஷன் இல்லை. இன்னைக்கு ஆப்ஷன் இருக்கு. 2 கட்சியை தவிர்த்து வேறு ஆப்ஷன் இல்லாமல் இருந்ததுனால் மாற்றி மாற்றி போட்டாங்க. அதனால நீங்கள் இவங்க 2 கட்சி தவிர யாருக்குமே வரமாட்டேன்னு சொல்றீங்க. நீங்கள் ஆப்ஷன் இருக்குல்ல, இருக்குன்ற போது ஏன் வேணான்னு சொல்றீங்க? அப்போ கண்டிப்பாக அந்த ஆப்ஷன் அவங்களுக்கு மக்களுக்கு கிடைச்சிதுன்னா அவங்க எடுத்துப்பாங்கல்ல. நீங்கள் ஆக்சுவலி அவங்க இன்னைக்கு 2வது கட்சியாக வந்தாச்சு தவெக கிட்டத்தட்ட. ஸோ அப்போ நாளைக்கு திமுகவா தாவேக்காவான்ற ஒரு சூழ்நிலை வந்தாச்சுன்னா ஆப்வியஸ்லி அதிமுக பதில் தாவேக்கான்னு ஒரு ஆப்ஷனுக்குள்ளே போவாங்க. அதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நம்ம அப்படி தான் அதை பார்க்கணும்.
ஓகே. நான் இன்னைக்கு வரைக்குமே கூட மாவட்ட செயலாளர்கள் நியமனத்துல அந்த ஒரு டிலே இருக்கு, இல்ல ஏதோ ஒரு சிக்கல் இருக்கு, இல்ல இல்ல நம்பர்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ண போறாங்களா மாவட்ட செயலாளர்கள் நம்பர்ஸை அப்படின்றது
அதெல்லாம் ஒரு சிக்னல் இல்லை. அதாவது 120 மாவட்டம், திமுகவே 110 மாவட்டம் தான், அதிமுகவே 85 மாவட்டம் தான். 120 மாவட்டம் இவங்க போட்டிருக்காங்க.
இல்ல. அதுதான் அதையுமே எக்ஸ்பேண்ட் பண்ண போறதாவும் தகவல் வந்துட்டு இருக்குல்ல.
அந்த 100 வர அந்த அது தெரியல, இருக்கலாம் இல்லாமல் போகலாம். அந்த 120 மாவட்டங்களை கிட்டத்தட்ட 95 போட்டாச்சு. இன்னைக்கு ஒரு 25 இதோ இன்னைக்கு தான் அந்த ஃபங்க்ஷன் ஈவினிங் போட்டுருவாங்க, ஆல்மோஸ்ட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
இன்னைக்கு 25 போடுவாங்களாங்கிறதே டவுட்டு தானே. ம் ம்.
அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. அப்புறம் என்ன, அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 5% 10%லாம் ஒரு மேட்ரே கிடையாதுங்க. மொத்தமாக தான் நம்ம பார்க்கணும் எப்படி இருக்குன்னு. கரெக்டாக அந்த 20 போடலைன்றது மட்டும் தான் கேட்குறீங்க. 80 95 போட்டிருக்காங்களே, அப்போ அது பண்ணவே முடியாது, இவங்ககிட்ட கட்டமைப்பே இல்லைன்னு சொன்னவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு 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 பதிலடி கொடுத்தார்ல. ஓப்பனாக இன்னைக்கு 2வது ஆண்டில் அவர் சொல்லியிருக்காருல, 69,000 பூத் வாலண்டியர் மாநாடு போட்டு காட்டுறேன்னு சவால் விட்டுருக்காருல. வேறு எந்த கட்சியாக செஞ்சிருச்சா? 75 வருஷ கட்சி, 50 வருஷ கட்சி செய்யலை.
செஞ்சு காட்டுவார். அவர் செய்யும் ஒரு ஒரு படியும் இவங்க சொல்ல சொல்ல அவர் தகர்த்து ஜெயிச்சுக்கிட்டே போகிறார். அப்போ மக்கள் மனசில் இன்னும் இடம் பிடிச்சிக்கிட்டே போவார். அந்த நம்பகத்தன்மை வந்துடுச்சு அப்படின்ற போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே மாறிடும். எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு விஷயம், இந்த திமுகவும் அதிமுகவும் கிட்டத்தட்ட 60 வருஷமாக அரசியலில் இருக்கிறாங்க, இத்தனை எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணியிருக்காங்கன்றதுக்காக அவங்களுக்கு ஒன்றும் எக்ஸ்ட்ரா ஒரு 10% ஓட்டோடியும் முதல் முறையாக தேர்தலில் நிற்கிற தாவேக்காவுக்கு வந்து ஜீரோலேருந்து கணக்கு இல்லை. தவெக முதல் முறையாக நிற்கிற தாவேக்காக்கும் 0 தான், திமுக அதிமுகவும் 0 தான். அந்த கவுண்ட் ஸ்டார்ட் ஃப்ரம் 0 தான் எல்லா ஓட்டுமே. ஸோ அந்த பாயிண்ட்டில் நீங்கள் பார்க்கும்போது மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு, யாருக்கு ஓட்டு போடுறானோ அவன் தான் ஜெயிப்பான். இது இத்தனை வருஷம் அத்தனை வருஷம்லாம் தேவையே இல்லை. அதெல்லாம் ஜஸ்ட்டு ஒரு நம்மளே சொல்லிக்கலாம், நான் இது பண்ணி இது இருக்குது அது அப்படி இருக்குன்னு இவ்வளோ வரும் இவ்வளோ வரும்னு ஒரு மினிமமாக சொல்லிக்கிற ஒரு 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 என்ன சொன்னால் ஒரு டேட்டா மட்டுமா தவிர, if people wants the change, everything and anything can be changed.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number one travel brand.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் PCR Maharaja தைலம்.